வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வாங்க Jaya Jayaskitchenல தக்காளி சட்னி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாங்க. இந்த சட்னி வந்து அஞ்சே நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க. சீக்கிரமாக இட்லி தோசைக்கெல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஏழுலேருந்து எட்டு தக்காளிங்க, அதுக்கப்புறம் ஒரு நாலு பல் பூண்டு, ஒரு ஏழு வரமிளகா, ஒரு பெரிய வெங்காயம் வந்து இப்போ போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா சின்ன வெங்காயம் வேணுன்னா ஒரு பத்து வெங்காயம், அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு எடுத்துகிட்டு நம்ம மிக்சியில் வந்து மாற்றிப்போம். இது வந்து வதக்கெல்லாம் தேவையில்லை, வெறுமனே வந்து பச்சையாகவே வந்துட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம இந்த அளவுக்கு நல்லா மையாக வந்து அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு வாணலி வச்சுப்போம். அந்த வாணலியில் வந்துட்டு ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு. ஆயில் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துங்க, அப்போ தான் தக்காளி வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருந்த தக்காளி தேவையான அளவு தண்ணி தண்ணி ஒரு கால் டம்ளர் அளவுக்கு ஊற்றிப்போம். ஊற்றி நல்லா கலந்து விட்டு நல்லா கொதி வரட்டுங்க. கொதி வந்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து கொதித்து வந்துடுச்சு. இப்போ இந்த அளவுக்கு நல்லா சுண்டி இந்த மாதிரி எண்ணெய் வந்து இன்னுமே கூட கொஞ்சம் வந்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து வச்சு நல்லா கலரி எடுத்திங்கன்னா சூப்பராக உங்களுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுங்க. அதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வேணால் கூட தண்ணியாக வச்சுக்கோங்க. இன்றைக்கி நான் வந்து கொஞ்சம் சுண்டை விட்டு எடுத்திருக்கேன். இது மாதிரி எடுக்கும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் தக்காளி சட்னி சாப்பிட்றதுக்கு. இவ்வளோதாங்க, சூப்பரான தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சு. இந்த சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.